பெண் குழந்தை ஒண்ணுதான் பிறந்ததென்று வடநாட்டு சீமையிலே சீராட்டி தாராட்டி செல்லமாகுவார்.
ஆமா. சரி.
தோட்டங்காடு சென்றுதானே காடுகளை வாசல் வீடு வாசலை தேடி வந்து அமரே
ஆமா.
சுவாமி, பிள்ளைங்களா இப்பத்தேன் கொஞ்சம் பாலை கொடுத்து தொட்டல வச்சனுங்க.
உள்ள என்ன பண்ற வச்சிட்டியா?
ஆமாங்க ஆமாங்க சுவாமி.
தூங்குதா?
அப்புறம் தூங்குறேனா அப்புறம் என்ன பண்றதுங்க? இந்த தேடி இருக்கிறாங்க.
தூங்கணும்.
அப்புறம் என்னையாட்ட கைப்பக்குவமா பண்ண மாட்டாங்க. ஆத்தா உப்பை நம்ம போட்டுருவாங்க, இல்லைன்னா மிளகா தூளை நம்ம போட்டுருவாங்க. சரியான வழிக்கு உங்களுக்கு கஷ்டமான பண்ண மாட்டாங்க. அதனால தூங்க வச்சுட்டு நான் போன மாதிரி அவ்வளவு ஓடுது இவ்வளவு ஓடுதுன்னு சொல்லுவோம் பாத்துக்குங்க.
அப்படியா? சாப்பாடு பண்ணிட்டேன், உள்ள தூங்குதா?
பண்ணியாச்சுங்க. தூங்குதுங்க.
இப்படி இந்த 3 மாத காலம் ஆகிற போது எந்நேரம் பார்த்தாலும் பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது.
சரி.
ஏன் புள்ள அழுதுகிட்டே இருக்குது?
ஏன் பேசுறீங்க? சித்த நேரம் நான் தொட்டல வச்சு ஆட்டிட்டு அத்தத்தால வந்தா அப்புறம் பார்த்தா மறுபடியும் அழுகிறதுங்க.
பால் கேக்குது என்னமோ.
இல்லையே, பாலுக்கு இல்லையே,
அட மாட்டுப்பால் தானே பொட்டியில் ஊத்தி கூட குடிக்கிட்டேன்.
மாட்டுப்பாலத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. என்னதான் ஆயிரமே இருந்தாலும் தாய்ப்பால் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு சொல்லுவாங்க.
அவங்ககிட்ட இல்லையா?
பக்கம் பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சண்டையே வந்துட்டாலும் ஒரு மனஸ்தாபமே ஆகிட்டாலும் சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தா நீ தாய்ப்பால் சேர்த்த நாய் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல தாய்ப்பால் குடிக்காததுனால இந்த குழந்தை பாருங்க சாமி, அல்லும் பகல் 60 நாளையும் பார்த்தா சாமி ஐயோ அழுவேனே
ஆட்டுப்பாலை கொண்டாந்து கொடுத்தா பாருங்கோ குடிப்பாரில்லே சாமி குடிப்பாரில்லே.
மன்னா தீர்வதில்லை.
குடிப்பதில்லை குடிப்பதில்லை குழந்தை குடிப்பதில்லை. குடிப்பதில்லை மன்னா குடிப்பதில்லை. ஐயோ ஒரு நேரம் ஒரு நேரம் தூங்கவில்லை மன்னா தூங்கவில்லை. குடிப்பதில்லை குடிப்பதில்லை.
ஓடு.
ஒரு நேரம் தூக்கமில்லை தூக்கமில்லை. ஐயோ மன்னா, உங்க கொடுத்தா உங்க குடிக்கிறது இல்லை.
அப்புறம்
மாட்டுப்பாலை கொண்டு வந்ததானே பசியா இருக்கும்னு கொடுத்தா அழுகுதுன்னு கொடுத்தா அதையும் சரியான வழிக்கு குடிக்கிறது இல்லை.
என்னதான் கொடுக்கறது? அப்புறம் என்ன குழந்தை?
இப்படியே பாருங்க மரப்பா பூச்சி மாதர புள்ள கொஞ்சமும் கூட தேரலீங்க.
அப்படியா? ஏதோ கூலக்கார காய்ச்சி ஒரு ரூபாய் வரல வைக்கிறது.
ஓலைவா ஏஞ்சா நம்ம கிட்ட என்ன இல்லாம இருக்குது, ஏது இல்லாம இருக்குது. இப்படி இருக்கிற போது ஒரு கூடைவாக ஆக்கி கொடுக்க முடியும்.
பண்ண பண்ண கை பிரியாணியா போட முடியும், கூழுத்தான் கொடுக்க முடியும்.
ஆமா வாங்க
நாய்க்கு நெரிச்சு கொஞ்சம் கூழாட்ட பண்ணி காய்ச்சி விட்டு பாரு.
அப்படிங்களா?
ஆனா இப்ப 3 மாசம் ஆயிடுதா?
3 மாசம் ஆயிக்கிறதுங்க.
நீ குழந்தை
முகமெல்லாம் பாக்குது, சிரிக்குதுங்க.
பாரு எப்படி பாக்குது போட போனது.
அது தெரியாம சிரிக்குது பாருங்க.
ஏ அம்மா பார்த்தது சும்மாவா வீணாவா போகுது?
நல்லா
அதுக்கு எத்தனை கஷ்டம்.
அதனால சாமி சிரிக்கிறதுங்க, முகம் பார்த்து சிரிக்குது.
கண்ணே
ஆனாலும் எனக்கு என்னமோ ஒரு யோசனை, இந்த குழந்தை இப்படியே அழுதுகிட்டு இருக்குதுன்னு சொன்னா அந்த பக்கத்தால் வடக்கால் விட்டு வள்ளியாத்தா வந்துட்டு இப்படி இப்படி நாளுங்க.
என்ன? உங்ககிட்ட வந்து என்ன எப்படி இப்படின்னா ராத்திரி எப்படி போயிட்டா
ஓ இல்லைங்க,
ஏமா நீ போய் சொன்னியா?
விளம்பரமாயிருக்குது.
எங்கும் இல்லாத அடிக்கலையே வச்சு
வடக்கால் விட்டு வள்ளியாத்தா வந்து இல்லைங்க, குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குதுன்னு சொல்ல, இப்படி குழந்தை அழுதுகிட்டே இருக்குதுன்னா நீயும் வயசானவளா போச்சு, அப்புறம் உனக்கும் நம்ம பால் இல்ல, மாடெல்லாம் வத்தி வந்து கிடக்குது.
என்ன அவளை இப்படி இப்படின்னா
அப்படி இருக்கையில மாட்டுப்பாலை கொடுக்கற, மாட்டுப்பாலை கொடுக்கற, நம்ம மாட்டுப்பால் ஒரு ஒரு சமயம் சீரணமாகாம இருந்தாலும் இருக்கு.
இல்லையா?
அப்புறம் அதுக்கும் மேலையும் பேர் வைக்கிறீங்கன்னா அழுகும்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு பாரு, அழுகுமே அழுகாது அப்படின்ட்டு போனா வள்ளியாத்தா வந்து.
ஆனா எத்தனை இருந்தாலும் பேரு வைக்கணும்.
ஆமாங்க
நாம என்ன கண்ணே கண்ணேன்னா கண்ணேன்னு போயிரு, தங்கமேனா தங்கமேன்னு போயிரு, மயிலே மயிலேன்னு மயிலேன்னு போயிரு.
நல்லா ஆமாங்கோ ஆமாங்கோ.
பேரை வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்?
ஆமாங்க. ஏனுங்கோ உங்க அப்பத்தா வேற?
எங்க அப்பத்தா பேர் வை.
அது என்னங்க உங்க அப்பத்தா வேறு?
இந்த வடக்காரோட சின்னத்தம்பி பேரை வை.
வடக்காலோட சின்ன தம்பி வேறங்களா? போட்ட பிள்ளைக்கு போய் பசங்க வேற வைப்பாங்க. ஆனாலும்
ஆனா பொம்பளை பேருதா கோவிந்தா.
அருமையான பேரு. மாசம் அப்பேற்பட்ட மாசம் இது.
எங்களுக்கு பெரட்டாசி வந்தா போற கோயிந்தா கோயிந்தான்னு குடிச்சிருவாங்க.
ஆமா,
அதெல்லாம் வேண்டாமுங்க.
அப்புறம்
வேற ஒரு நல்ல பேரா பார்த்து வைக்கலாமுங்க.
வேற என்ன பேர் வைக்கிறது? நீ தான் சொல்ல நல்ல பேர.
ஏனுங்க? ஆமாங்க, நம்ம செல்லாண்டிக்கு தேரோட்டி வச்சோம். அப்புறம் ஏத்தங்கிட்ட போய் வரம் வாங்கிட்டு வந்தோம். அதனால செல்லத்தான் வச்சுட்டு இருந்தோம். ஓ செல்ல,
அருமையான பேரு. ஏன்னா
நம்ம ராணி குழந்தைய சாமி பேரு
சாமி பேரு.
ஏனுங்க.
ஓ
அப்புறம் அந்த வழியாத்த விதின்னு சொல்லிட்டு தான் போனாருங்க.
என்ன
நீ கண்ட வாக்குல பேர் வைக்கிற பேர் வைக்கிற அதே நிறைய வச்சிடாதீங்க. நாளைக்கு ஒரு புள்ள திருத்த வருசாகி என்ன மறந்து வைப்பான காலத்துல ஒரு காலத்துல ஒரு கல்யாணம் ஆட்சி பண்ணணும்னா இந்த நட்சத்திரப்படி பேரு வச்சாத்தே நீ வாழ்க்கையில வந்து இணைபறியாம இருப்பாங்க.
ஆமா.
அந்த வேலை வச்சபடியெல்லாம் போய் நாளைக்கு கல்யாண காட்சி மூச்சு வச்சீங்கன்னா இந்த பொருத்தங்கள் அமையலைன்னா அப்புறம் அவ்வளவுதான் கைவீசி ஆகி போகும்.
என்ன இது?
ஆடு கம்மி ஒரு தேசம் குழந்தை ஒரு தேசமா போகும் உங்க மூணா நேத்து அப்படின்னு சொல்லிட்டு போனா.
அப்புறம் சரி.
அதனால நாமளும் சோசியர் கூட்டிட்டு வந்து இந்த குழந்தை பிறந்த நேரத்தை பார்த்து என்ன நேரம் என்ன நட்சத்திரம் பார்த்து வச்சா போதுங்க.
அப்படியே நல்லதே. சரி, நம்ம பஞ்சாங்க வேதி இருக்கிறாங்கல்ல, கிருஷ்ணய்யர் மகன் அந்த லட்சுமண ஐயர் கிருஷ்ணய்யர் போய் கூட்டிட்டு வந்து என்ன பேர் வைக்கல ஏது வைக்கலாம்னு சொல்லி அவரை கேட்டா சொல்றாரு.
ஆமாங்க, பார்த்து சொல்லுங்க.
ஏன் இங்க தாடிகளா நம்ம தெற்கு தெருவில் ஐயர் இருக்கிறாங்கல்ல,
ஆமாங்க,
அவர் என்ன என்ன ஐயர் பேரு?
கிருஷ்ண
என்ன ஐயரு?
கிருஷ்ணய்யர், கிருஷ்ணசாமி ஐயர்.
கிருஷ்ணசாமி ஐயர்.
கிருஷ்ணய்யர்.
கிருஷ்ண ஐயர்.
அவரை போய் இங்க வர சொல்ல சரி, பஞ்சாயத்து வர சொல்ல பெரிய ரோட்டு.
அப்படிங்களா? ஏன் போலாமா? வேலை செய்ய
போயிட்டு வாங்க.
நன்னே நன்னை நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நன்னை நானே நன்னா.
கரமனையே விட்டலவோ அருங்கிரியும் வரங்கோ வரங்கோ கரமனையே விட்டலவோ நன்னே நன்னை நானே நன்னா. ஏய் தோழியரி வீரடி நீ அதோட சோழரே வரங்கோ வரங்கோ தோசியரே வீரடி. நன்னே நன்னே நானே நன்னா. வீதிக்கு வீதியெல்லாம் வேகமாக வரங்க வரங்கோ வீதிக்கு வீதியெல்லாம் நன்னே நன்னே நானே நன்னா. ஒண்ணு பின்னே ஒன்னாலவோ ஓடோடி வரங்க வரங்கோ ஒண்ணு பின்னே ஒன்னாலவோ
ஒண்ணும்
ரமணனாகவோ.
வாராங்களே.
ஐயே, வந்துட்டோமா?
வந்துட்டோம்.
இந்த வீடா?
ஆமா.
ஆமா ஆமா, அன்னைக்கு வந்தாப்புலே வடக்கு முன்னாக்க இருந்தது, அப்படியே தான் இருக்குது.
ஆமா.
இடிச்செல்லாம் கட்டுறேன்.
ஒரு சாமியே ஐயரே
அவ்வளவுதான்.
சரி
ஆளுக்கு ஐயரே.
ஐயரே,
ஐயே,
பஞ்சாங்கம் பாக்குறதியா?
சாமியே சாமி
ஜோசியரே,
அதே நாம் இப்படி சத்தம் போடுறோம், மத்தியானம் ஓட்ட சட்டிட்டு என்ன பண்றாங்க? குழந்தைங்கெல்லாம் பல்ல கட்டிட்டு வெளியே கிடக்குது.
சாமியே,
வீட்டு போற
சாமி யாருக்கு வீட்டுல சாமியே
இல்ல நம்மளுக்கு அறிவாது. நீ ஏன் அந்த கணக்கு பாரு சாமி. அம்மையே, ஏ சிரிக்கா விட்டாடி போட்டு சத்தம் போடு. அதை நீ தனியா சிரிக்கணும். இப்படி கதை மனுஷன் நீ சிரிச்சுட்டு இருந்தா கதை எப்படி படிக்க?
சாமி.
அட ரெண்டு பேரும் சத்தம் போடு. நீ சாமி
ஓம் சுக்லாம்பராய நம இந்துராய நம இக்குராய நம.
பாரு.
ஓம் ஞானதேவாய நம சுக்லாம்பரினாய நம.
வீட்டு
ஓம் தேடாய நம சிகராய நம சுக்லாம்பராய நம.
ஓம் ஹராய நம. ஓம் ஹிங்ராஜாய நம. ஓம் புரோட்டா வந்திருந்தாய நம. ஓம் சுக்ரம்பராய நம.
தேவையில்ல.
இன்னைக்கு ஆனியன் ரோஸ்ட் இட்லி.
ஒண்ணுமே இல்ல, பகலியே ஆரம்பிச்சுட்டாரு ஐயர் வீட்டு போல.
ஓம் ஹரமயாய நம. ஓம் ஹரமயாய நம.
நல்லா
ஓம் குந்தயாய நம. ஓம் ரங்கயாய நம. ஓம் ஹராய நம. ஓம் விக்ராய நம. ஓம் விநாயகாய நம. ஹரே நம சுவாகா.
சாகன்.
ஆ
சாமி.
யார வெளியே சத்தம் போடுறாங்களே?
என்ன?
நீங்களே கேளுங்களே. என்ன நம்மளை வீட்டுல என்னன்னு கேக்குறாங்க?
சாமி.
ஐயா சோசியரே,
ஏ தம்பி அந்த பைய பத்தியா பை பத்தியா பாடிட்டு இருக்கிறவோ யாரோ வந்து சத்தம் போடுறாங்களே, என்னன்னு போய் கேளு. போய் என்னன்னு கேட்டோம், யாருன்னு பார்த்துவா. போ போ, ராம கட்டி இருந்தா போ. ஏ ராமெல்லாம் சனிக்கிழமை சாத்திட்டு போடுறதா போ, யாருன்னு கேட்டுவா. ஐயோ ஐயோன்னு சத்தம் கேட்குது, போ என்னன்னு கேட்டுவா.
சோசியரே
ஆலோ நம்ம
வீட்டுக்குள்ள வாங்க.
வீட்டுக்காரன் பேதமா வச்சுக்க போ. வேற யாரா இருந்தா ரக்கை எடுத்து போட்டு கொடுத்து தா போடணும். சத்தம் போட்டுக்கிட்டே போயிட்டு போறாங்க.
யாருங்க?
வாரப்பா.
சாமி மகனா இருக்க மாட்டேங்கிறாக்கா.
ஆமா.
மகன்
ஓ, சின்னச்சாமிங்க நீங்க. ஆமாங்க.
சாமிக்கு மகன் தச்சோடு இருக்குதா?
இருக்கு.
இருக்க மாட்டேன் இருக்குது.
அதே அதே இத்தனை நாளா பாக்கல.
ஏடி அம்பி.
சாமியே, நீங்க சின்னச்சாமிங்களா? ஆமாங்க.
அப்ப ஐயர் இருக்கிறாருங்களா?